பாமக தலைவர் ramadass கேள்வி எழுப்பியிருக்காரு. யாரை வந்து
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
எங்களுடைய ஐயா அவர்களை பார்த்து அவருக்கு வேலை கிடையாது, அவர் தினம் அறிக்கை விட்டுட்டு இருப்பாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல தேவையில்லை அப்படின்னு ஒரு முதலமைச்சர் பதில் சொல்வது எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி அளிச்சு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அரசியலில் திமுகவின் இரட்டை வேடத்தை கேள்வி கேட்க அனைவருக்கும் உரிமை உண்டு என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், குறிப்பாக தமிழக அரசியல் வரலாற்றில் முக்கியமான பங்கினை வகிக்கக்கூடிய மருத்துவர் ramadass கேட்டிருக்கும் கேள்வியின் உண்மையை எதிர்கொள்ள இயலாமல் இதுபோன்ற தரக்குறைவான முற்றிலும் ஏற்கத்தகாத முறையில் பதிலளித்திருப்பது முதலமைச்சரின் இயலாமையை காட்டுகின்றது என்ற விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார்.
ஐயோ, என் கை பத்தல.
மண்டைய வச்சு அண்டா குடு. அப்படி.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
அதானி கூட உங்களுக்கு இதுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்களேன்னு ஐயா மருத்துவர் ramadass ஐயா கேட்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்லணும்ல ஒரு பொறுப்பா தலைமை அமைச்சர். அவருக்கு வேற வேலை இல்லைங்கிறார்.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
ஐயாவுக்கு 86 வயது. இன்னைக்கு இந்தியாவிலே ஒரு மூத்த அரசியல் தலைவர், சமூக சீர்திருத்தவாதி, is a social reformist.
யாரா நீ? ஏப்பா பெரியவங்க கொஞ்சம் மரியாதையா பேசுப்பா. போடா, என் தகப்பனையே வாடா போடாம உன்னை என்னடா சொல்றது? எங்கடா போற?
முதலமைச்சர் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கணும், இல்ல மன்னிப்பு கேட்கணும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.